கெடலெங்கே தமிழர் நலம் அங்கெல்லாம் உட்புகுந்து கிளர்ச்சி செய் என்ற பாவேந்தரின் வரிகளுக்கேற்ப தன்னலம் துறந்து தமிழர் நலம் காத்திட களம் காணுவதே எனது முதல் நோக்கம் என்று மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்த்தெடுத்த கடப்பாரை, தந்தை பெரியாரெனும் வேரில் வளர்ந்த விருட்சகமாய் நூற்றாண்டு காணும் திராவிட இயக்கத்தின் எச்சமாய் விளங்கும் உலகத் தமிழர்களின் உரிமை குரல் தலைவர் vaiko அவர்களே, நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் முழுதும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கில்லை, பழுத்திருக்கும் கனி முழுதும் மரத்துக்கில்லை, பன்னரம்பின் இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறர் குழிக்க காண்கிறோம். அதை போல தனக்காக வாழாமல் தமிழர் நலனுக்காக தன் வாழ்நாளெல்லாம் உழைத்து கொண்டிருக்கும் தலைவர் வைகோவின் வழியில்தான் என்னாலும் நாங்கள் என்று சபதம் மேற்கொண்டு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னால் மறுமலர்ச்சி திமுக கரைந்து போய்விட்டது, இனி கட்சி இருக்காது என்று கேலி பேசுகிறார்கள். கிளைகளில் உள்ள இலைகள் உதிரும் இலையுதிர் காலம் இது, அது மீண்டும் துளிர்க்கும். பட்ட மரம் துளிர்ப்பதற்கு பெயர்தான் மறுமலர்ச்சி. மறுமலர்ச்சி திமுக பீனிக்ஸ் பறவையை போன்றது. இது சாம்பலில் இருந்து உயிர் தழும் சக்தி கொண்டது. இமயத்தை வென்ற தமிழன், இமழ்கடலை ஆண்ட தமிழன் மீண்டும் சரித்திரம் படைக்க வேண்டும் என்பதற்காக, இனத்தின் மீட்சிக்காக நாடும் இனமும் நாயகன் வைகோவின் தலைமையில் எழுந்து நிற்கிற வரை, எட்டு திசையிலும் எங்கள் கொடி பறக்கிற வரை, சந்தடி ஓய்கிற வரை, வெல்ல முடியாத பகையை வென்று முடிக்கிற வரை, கோட்டை சிம்மாசனத்தில் கொற்றதவிசில் எங்கள் கொடி பறக்கிற வரை, விடியலும் வெளிச்சமும் எங்கள் வீட்டிற்கு வருகிற வரை, தலைவர் வைகோவின் தலைமையில் தமிழகம் தலைநிமிர்கின்ற வரை ஓயமாட்டோம் என்று தலைவர் வைகோவின் லட்சிய தொண்டர்கள் லட்சக்கணக்கில் இருக்கின்றனர். இன்றைக்கு தமிழகத்தை கேடுகள் பல சூழ்ந்து விட்டன. பணத்திற்காக வாக்களிக்கும் அவல நிலை, பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் சிதைந்து கொண்டு இருக்கின்றது என்கிற போது நாம் எங்கே போகிறோம் என்ற கேள்வி நம் உள்ளத்தில் எழுகிறது. ஒரு வீழ்ச்சியை நோக்கி நாம் போய்விடக்கூடாது. ரோம பேரரசு வீழ்ந்ததை போன்ற நிலைமை தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் ஏற்பட்டு விடக்கூடாது. அதை தடுக்கின்ற கடமை, தடுக்க வேண்டிய கடமை புரட்சி புயல் வைகோவின் தம்பிமார்களுக்கு உண்டு, தமிழ் பால் பற்று கொண்டவர்களுக்கு உண்டு, தமிழ் இனத்தின் மீது பற்று கொண்டவர்களுக்கு உண்டு. அதைத்தான் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் சொன்னார். ஆரங்கே தமிழ் மகனா இங்கே வா வா, அன்றிருந்த நின் முன்னோர் தொகுத்தளித்த பேரெங்கே, ஊரெங்கே, பிழைப்புமெங்கே, பேச்செங்கே, மூச்செங்கே, விளங்கி நின்ற சீரெங்கே, சிறப்பெங்கே, முகம் நாணாத செந்தமிழ்தாய் உலாவரணி செய்து தந்த தேரெங்கே, இலக்கியம் ஜெய்திரமெங்கே, உரமுற்றும் போனதெங்கே, கொடையெங்கே, நடையெங்கே, படையெங்கே, ஆரங்கென்று குரலுயர்த்தி விரல் நீட்டி அயலார்கிட்ட தடையெங்கே, நின்னானை தவறினோரின் தலையெங்கே, என்பாய் தருக்குமெங்கே, தொடையெங்கே, பாவலர்தம் கூட்டமெங்கே, வாய்மையெங்கே, அருளெங்கே, சான்றோரெங்கே, வான்தடவி முகில் முட்டும் கலைகளெங்கே, தூய்மையெங்கே, ஒழுங்கெங்கே, கணவர் பேணி தொல்மரவ கூட்டத்தை ஈன்று தந்த தாய்மை எங்கே, பெண்மை எங்கே, தவறு நேரின் தம்முயிரை வெறுத்ததுக்கும் மானமெங்கே, நோயில்லா திறமெங்கே, உள்ளமெங்கே, ஆண்மையெங்கே, செந்தமிழ்த்தின் பாமணக்கும் வாய்கள் எங்கே, செழும்பால் மகிழ்ந்துண்ணும் செவிகள் எங்கே, சிந்தசிக்கும் தெருக்களெங்கே, பாணரெங்கே, சிந்துபையில் துறவோர்தம் மறைகளெங்கே, மந்திபையில் சோலைகளும் மலைகள் தாமும் மரம்பயிலும் களமாகி போனதெங்கே, அன்றிருந்த அறவல்லார் யாத்து தந்த அறமெங்கே, பொருளெங்கே, இன்பமெங்கே, குன்றிருந்த விளக்கெனவே உலகோர்க்கின்ற குரல் அறிக்கை நடைமாறா தமிழனெங்கே, இன்றிருந்த நாகரிக போலிப்போக்கின் நிழலுக்கு முடிவெங்கே, விடிவுமெங்கே, மன்றிருந்த தமிழெங்கே, அதுபோமாயின் மறுநொடியில் நான் எங்கே, நீதான் எங்கே, எங்கே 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 என்று பாவலர் ஏறி கேட்டாரே, இதோ இங்கே உலகத் தமிழர்களின் உரிமை குரலாய் தலைவர் vaiko இருக்கின்றார். தமிழர்களின் உணர்வுகளுக்காக பேசுவது, தமிழ் இனத்திற்காக பேசுவது பஞ்சமாபாதகம் என்றும் தேச துரோகம் என்றும் சொல்லுகின்ற நிலையை மாற்றி விடுதலை புலிகளை நேற்றும் ஆதரித்தேன், இன்றும் ஆதரிக்கின்றேன், நாளையும் ஆதரிப்பேன் என்று பாராளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் ஆணித்தரமாய் எடுத்துரைத்து பாவலர் ஏறு கேட்ட கேள்விக்கு விடையாய் பேச்சுரிமையை பெற்றுத் தந்த தலைவர் vaiko இருக்கின்றார். பத்து தடவை பாடை வராது பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, சிரித்து கொண்டே செருக்களம் வாடா என்றார் உணர்ச்சி கவிஞர். தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் கேடு வரப்போகிறது என்றால் கல்லடியா கவலைப்படாதே, சொல்லடியா சோர்வடையாதே, பகைவர் படையா பயப்படாதே, எதிர்கட்சியினரா ஏமாந்து விடாதே, சனாதானமா சாய்ந்து விடாதே என்று அண்ணா சொன்னதை நினைவு கூர்ந்து வாழும் அண்ணா வைகோவின் வழியில் சென்றே தமிழ் மொழியை காப்போம், தமிழ் இனத்தை காப்போம். குரல் நெறி நின்று குவளையும் போற்ற வாழும் தலைவர் வைகோவை போல வேறு தலைவர் உண்டா என்பதை எண்ணி பாருங்கள். பொய் சொல்லாதீர்கள், கொலை செய்யாதீர்கள், புறங்கூறாதீர்கள், பிறர் மனை நாடாதீர்கள், செய் நன்றி மறவாதீர்கள், பிறருக்கு உதவுங்கள், அடுத்தவர்களின் துயரத்தை தீருங்கள், கல் உண்ணாதீர்கள், களவு செய்யாதீர்கள் என்று சிலப்பதிகாரம் மனித குலத்திற்கு காட்டும் வாழ்க்கை நெறிபடி வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைவர் வைகோவை போல வேறு தலைவர் இந்த நாட்டில் உண்டா என்பதை எண்ணி பாருங்கள்.
தமிழகத்தின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வைகோவை போன்ற களப்போராளி தமிழகத்தில் யார்? ஈழத் தமிழர் பிரச்சனையில் பிறர் போல் இரட்டை வேடம் இல்லாமல் வாழும் வரை போராடுவேன் என வார்த்தையால் மட்டுமின்றி வாழ்விழந்த தமிழனுக்காய் தன் வாழ்வையும் தந்தவர் vaiko. முல்லை பெரியாரை மீட்க எல்லையில்லா போராட்டத்தை தொடுத்து எல்லோர் மனதிலும் இடம் பிடித்த சொல்லை செயலால் வென்ற நல்லை பெரியார் vaiko. நச்சு ஆலையை நாட்டை விட்டே விரட்டிட கச்சிதமாய் வாதிட்டு எடை போட்டு பார்த்தவனையும் நடைகட்ட வைத்தவர் vaiko. நெய்வேலி நிலக்கரிக்கு பொய்வேலி போட்டு புட்டிட நினைத்தவனை கைவேலி போட்டு காணாமல் செய்தவர் vaiko. மது வேண்டாம், அது அமைதியை கெடுக்கும். மது வேண்டாம், அது மரியாதையை குலைக்கும். மது வேண்டாம், அது மானத்தை இழக்கும். மது வேண்டாம், அது மனிதனையே அழிக்கும் என மக்கள் மன்றத்தில் எடுத்துரைக்க மங்காத கொள்கையோடு காலால் மண்ணை அளந்த மனித புனிதர் vaiko. கூடங்குளத்தில் கூனி நிற்கும் போராளிகளை வாடி போகாமல் காத்து அவர்களோடு கூடி போராடி போராட்ட யுத்தியை நாட்டிற்கு பாடமாய் சொன்னவர் vaiko. திங்கள் கிழமை திருநெல்வேலி, செவ்வாய்க்கிழமை செங்கோட்டை, புதன்கிழமை புதுக்கோட்டை, வியாழக்கிழமை விருதுநகர், வெள்ளிக்கிழமை வேடசந்தூர், சனிக்கிழமை சத்தியமங்கலம் என நித்தமும் பூமியை சுற்றி வரும் தலைவர் வைகோவின் பின்னால் என்னாலும் நாம் இருப்போம். தமிழர் நலன் கெடுக்க தனனி எங்கும் நான் நீ என்று முட்டி முட்டி போட்டியிடும் பகையை எருக்க மறுமலர்ச்சி பம்பரத்தை சுழற்றிவிடும் சாட்டையாவோம். எவனெங்கே எதிர் நிற்க தமிழன் தனவெடுத்த தோல் முன்னே பறையறைவோம், பகை முடிப்போம், மீண்டும் பழந்தமிழராய் பிறப்பெடுப்போம். புறப்பட்டு வா தமிழினமே. அன்னை தமிழுக்கு மண்ணுள்ள அளவும் மண்ணீர் பொன்னுள்ள அளவும் பொன்னில் ஒளி உள்ள அளவும் அழியாத வாழ்வும் ஏட்டில் அடங்காத பெருமையும் என்றென்றும் நிலைத்திருக்கும். தலைவர் வைகோவிற்கு தலைவர் வைகோவிற்கு உற்ற துணையாய் என்னாலும் நாம் இருப்போம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.